நீங்கள் இயலும் விளங்க தவறு என்று விளங்கிய உங்களுக்கு தரிக்காக்கன் தவறு என்று விளங்கிய உங்களுக்கு தர்கா வழிபாடுகள் தவறு என்று விளங்கிய உங்களுக்கு காலங்காலமாக ஊறி போன விதத்துகள் எல்லாம் தவறு என்று புரிந்து கொண்ட உங்களுக்கு இந்த தகுதி போர்வையில் நாலஞ்சு இருக்கும் பொழுது அதை தவறு முடியாதுங்கிறீங்களா முடியும் சில பேருக்கு முடியல ஏன் தெரியுமா அன்னைக்கு எல்லாத்தையும் உதறிட்டு வந்து அவங்களே ஒரு கொள்கையை ஆதரிச்சு பேசிட்டாங்க ஆதரிச்சு பேசுனது தப்புன்னு தெரிய வருது நம்ம நேத்த ஆதரிச்சு நம்ம தப்புன்னு சொன்னா நம்மள ஒரு மாதிரி நினைச்சிருவாங்கல அது வந்து உள்ள கை இருந்து தடுக்கிற ஒரு காரணத்தினாலதான் நம்ம என்ன செய்யறோம் நம்ம நம்ம உண்டாக்குன இயக்கம் நம்ம ஆதரிச்சு இயக்கம் நம்மளே இருந்த இயக்கம் நம்மளே சப்போர்ட் பண்ண இயக்கம் நம்மளே காசு கொடுத்த இயக்கம் அப்படின்னு ஒரு பத்து ஒரு இதுல வரும் பொழுது அவங்க தப்பா நம்முடைய அடிமனசில் இருக்கக்கூடிய அந்த குருட்டு பக்தி சத்தியத்தை புரிந்து கொள்வதில் இருந்து நம்மளை தடுக்கிறது உடைத்து ஆதாரத்தோட காரண காரியத்தோட சொல்கிறேன் விட்டுருவோம் இயக்கங்கள் வரவில்லை கொள்கை அடிப்படையிலான விமர்சனத்தை மட்டும் இந்த சபையில் நான் வைக்கிறேன் அதாவது என்ற பெயர்ல சில இயக்கங்கள் இருக்கிறார்கள் அது ஆரம்பிக்கும் போது என்ன கொள்கையை சொன்னாங்க நாங்கள் தான் இருந்தோம் குரான் ஹரீஸ் ரெண்டையும் பின்பற்றக்கூடியவர்களின் அமைப்பு பேரே என்ன சொல்லுச்சு குரானும் ஹரீசும் தான் மார்க்கும் இத தவிர யாரு சொன்னாலும் கேட்க மாட்டோம் இதான கொள்கை இந்த கொள்கையை கொண்டுதான் நாம ஆரம்பித்தோம் அதில் நம்ம இருந்தோம் பத்து வருஷமாக அதை பிரச்சாரம் செய்தோம் இன்றைக்கு அவர்களின் கொள்கை என்ன அவர்கள் தங்களுடைய மாத பத்திரிகையில வெளிப்படையாக பகிரங்கமாக ஐந்து பேர் கையெழுத்து போட்டு டிக்ளேர் செய்து வெளியிட்டிருக்கிறார்கள் என்ன வெளியிட்டிருக்கிறார்கள் குரான் ஹரிசை போலவே சகாபாக்களை நாங்கள் பின்பற்றுவோம் சகாபாக்கள் தப்பை செய்யாதவர்கள் அவர்களை பின்பற்றுவது கடமை யார் சொல்றா குரான் ஹரீஸ் தான் மட்டும்தான் இயக்கத்தை ஆரம்பிச்சு வளர்ந்து இன்னைக்கு வந்து அண்டர் பல்டி அடிச்சு சொல்றாங்க குரான் அதிசு தான் மார்க்கும் சஹாபாக்கள் சொன்னாலும் மார்க்கும் இப்படி சொல்லும் பொழுது உங்களுக்கு என்ன ஏன் இது வழங்கல ஏன்னா இது குரான் அரிசி மட்டும் தான் நம்ம வந்தோம் சஹாபி என்ன வகி வருமா சஹாபாக்கள் மனிதர்கள் அவங்களுக்கு அலாட்டம் செய்தி எதுவும் வருமா ரசூல்லாவே நம்ம ரெண்டா பிரிக்கிறோமே ரசூல் செல்லாலே செல்லும் அவங்களையும் எப்படி பிரிக்கிறோம் அவங்க சொன்னதை வகிய பின்பற்றுறோம் வகி இல்லாம அவங்க செஞ்சதை பின்பற்ற வேணாங்கிறோம் ரசூல்லா ஒட்டகத்துல போனாங்க ஒட்டகத்தில் போறது நாங்க பம்பாய்க்கு ஒட்டகத்தில் வந்தோம் ஒட்டகத்தில் போற சுண்ணத்து சொன்னோம் அதுக்கு கோது முரட்டி சாப்பிட்டாங்க ரசூல்லா கோது முரட்டி சாப்பிடுற சுண்ணத்து யாராவது சொல்றீங்களா சோர்த்திக்க கூடாதப்ப அதெல்லாம் என்னது அது வகையில் சொன்னது இல்ல அது ரசூலாக இருக்கிறதுக்கு முந்தைய செஞ்சாங்க நபி ஆன பிறகுதான் ஒட்டகத்தில் ஏறினாங்களா நபி அவருக்கு முந்தைய ஏறிட்டாங்க நபி ஆகி தான் கோது முரட்டி சாப்பிட்டாங்களா அதுக்கு முந்தைய சாப்பிட்டாங்க ரசூல்லா மட்டும் தான் ஒட்டகத்தில் போனாங்களா அவங்க எதிரியும் போனான் ரசுல்லா மட்டும் தான் கோதுமை ரொட்டி சாப்பிட்டாங்களா அபுஜெயில் தான் சாப்பிட்டான் அப்ப இது வகி இல்ல இது வகி அல்லாவுடைய ஆர்டர் படி சொன்ன விஷயங்கள் இல்லை அதை நம்ம ஏத்துக்கிற தேவை என்று சொல்றோம் அப்ப ரசுல்லாவுடைய எதை நம்ம ஏத்துக்கிறோம் அவங்களுடைய தொழுகை அவங்களுடைய தஸ்மி அவங்களுடைய திக்கிறது அவங்களுடைய வணக்கம் அவங்க அவங்க விதித்த ஹலால் ஹலாம் கட்டளைகள் இதுகளை தான் நம்ம ஏத்துக்கிறோம் அப்ப அல்லாஹ்வுடைய ரசூலையே வகியை ஏத்துக்கிறோம் வகி இல்லாட்டி ஏத்துக்கிற மாட்டோம் பிரிக்கக்கூடிய ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு சகாபாக்கள் சொன்னாலும் மார்க்கம்னு டிக்ளேர் பண்ணி ஓபனா எழுதுகிறார்கள் அதை எதிர்க்க கடமைப்பட்ட நம்ம நம்ம தான் இருந்துட்டோம் என்ற காரணத்திற்காக வேண்டி அதுவும் நம்ம தானே அதுவும் நம்ம இயக்கம் தானே அவங்களும் அவங்களும் தானே என்னது அது எப்படி ரெண்டு ஒன்னாவும் குரான இசு மட்டும் அல்ல கூட மூணு என்று சொல்லுவது ஒன்னா குரான இசு மட்டும் ஆதாரம் கிடையாது சகாபாக்கள் என்னதையா செஞ்சாங்கன்னா அதையும் நம்ம செய்யணும்

அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான மாத பத்திரிகையில் டிக்ளேர் பண்ணி எழுதின ஒரு பிரகரணத்தை உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறேன் அப்பட்டமா ஒழிச்சு கட்ட வேண்டிய ஒரு இயக்கத்துக்கு தவறி நீங்க சொல்றீங்க மதுகபை கேடு கட்டு போய் மதுகபு காரனாக்கு ஓப்பனா குரானேசுன்னு சொல்லி ஏமாத்தல பேருக்கு குரானேசு என்று பயன்படுத்தி கொண்டு உண்மையை விளங்கி கொண்டு சத்தியத்தை புரிந்து கொண்டு தாங்கள் சொல்வதை கண்ணை மூடிக்கொண்டு ஒரு கூட்டம் கேட்க வேண்டும் என்று திட்டமிட்டு நம்மை வழிகெடுக்கிறார்கள் என்றால் அது எதிர்க்கப்பட வேண்டியது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமா அது வந்து ஒரு நம்ம ஜமாத்து என்று புரிந்து கொள்ள வேண்டுமா இது ஓப்பனா இது அவங்க எழுது நான் பிரசனத்தில் உள்ள சொல்றேன் அதே மாதிரி பெருநாள் தொழுகையை நபிகள் நாயகம் செல்லா வழி செல்லும் அவங்க பள்ளிவாசல்ல ஒரு நாள் சொல்லது சொல்லது கிடையாது இந்த மாதிரி தெரியல தான் சொல்லுவாங்க ஏன் பெருநாள் தொழுகைக்கு பெண்களும் வரணுமா கட்டாயம் பெண்கள் எந்த பெண்கள்லாம் வரணும் தெரியுமா மாதவிடாய் பெண்கள் கூட வரணும் தொழும்போது போது ஓரமா இருந்துட்டு மற்ற விஷயங்கள்ல பயான்கள்ல மற்றதுல உங்க பங்கெடுக்கணும் அப்படிங்கறதுக்காக ரசூல்லா என்ன பண்றாங்க பள்ளி வாசல் பெண்கள் வர முடியாதுல்ல மாதவிடாய் பெண்கள் வர முடியுமா மற்ற பெண்கள் வந்துருவாங்க மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் பள்ளி வர முடியாது அதுக்காக இந்த பெருநா தொழுக அனைத்து முஸ்லீம்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கணும் என்பதற்காக நபிசல்லா அலிசல்ல என்ன செஞ்சாங்க திடலுக்கு கூப்பிட்டுருவாங்க பெருநா தொழுக எல்லா முறையும் வரட்டும் மொத்த முஸ்லீம்களும் அந்த மகிழ்ச்சியில பங்கேற்கணும் அதுக்காக என்ன பண்றாங்க திடல்ல தான் சொல்லணும்னு வச்சிருக்காங்க பத்து வருஷ காலம் மதினாவில் இருபது பெருநாள் ஒரு பெருநாளை கூட மசித நபவியில் தொழவில்லை இதை நாங்கள் பிரச்சாரம் செய்து இந்த மாதிரி ஓபனான இடத்துல பெண்கள் ஆண்களை எல்லாம் திரட்டி நபிசல்லாசன் காலத்தில் உள்ளபடியே தொழுக நடத்துகிறோம் இவங்க பள்ளிவாசல் நடத்திட்டு இருக்காங்க எங்களுக்கு வசதி இல்லை அதனால பள்ளிவாசல் நடத்துறோம் அது ஒரு கணக்கு இவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா திடல் தொழுகை என்று கட்டுரை கிண்டல் பண்ணாங்க ரசூல்லாவ திடல் தொழுகை ஒன்று புதிய தொழுகை உண்டாக்குகிறார்கள் இடம் இல்லாதனால் ரசூல்லா வந்து நினைஞ்சிருப்பாங்க வெளியே கொண்டு வந்திருப்பாங்க இடம் இல்லையா பள்ளிவாசல்ல மசித நபவியை பத்தி படிச்ச ஒருத்தம்படி சொல்லுவானா மசித நபவி என்பதுல எப்படிப்பட்ட இடம் அது பிரம்மாண்டமான கடல் ரசூல்லாவுடைய காலத்திலேயே அதுல தான் தொழுக நடக்கும் அதுல தான் போர் பயிற்சி நடக்கும் அதுல தான் சக்காத்துகள் ஒரு பக்கம் குவிக்கப்பட்டிருக்கும் மசித நபவி என்பது பத்து மதினாவை கொள்ளும் அன்னைக்குள்ள கணக்குல அவ்வளவு பெரிய இடமாக இருந்து வேணும்னு ரசூல்லா முசல்லாங்கிற திடலுக்கு கொண்டு போனாங்களே தவிர இடம் இல்லைன்னு கொண்டு போகல அப்ப ரசூல்லாவுடைய ஒரு சுண்ணத்தை கிண்டல் பண்ணி நீ செய்யலன்னா செய்யாம போ ரசூல் செல்லா அழைச்சி ஒரு சுண்ணத்தை ஹயாத்தாக்க நாங்க முயற்சி பண்ணா அதை கிண்டல் பண்ணக்கூடியவர்கள் வந்து குரான் ஹரிசா சிந்திச்சு பார்க்கணும் இப்படி அடிப்படை கொள்கையில் இருந்தே தடம் புரண்டு போய்

கொள்கை வழியில் நிற்கக்கூடியவர்களுக்கு பலச்சு தெரியும் விளைவை எதிர்பார்க்காமல் மக்களுடைய விமர்சனத்தை எதிர்பார்க்காமல் எது உண்மை எது பொய் எங்களுடைய கொள்கையை நீங்க இதே மாதிரி தோல் வச்சு காட்டுங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க நாங்க என்ன சொல்றோம் நாங்களே சொல்லக்கூடிய செய்தியாக இருந்தாலும் குரான் அதிசல உள்ளதை நாங்கள் சொன்னால் அப்படி உங்களுக்கு நம்பிக்கை வந்தால் எடுத்துக்கொள்ள வேண்டும் நாங்களா எங்க சொந்த யூகத்தை சொன்னால் நீங்கள் எடுத்துக்கொள்ள கூடாது என்பதை ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாங்க சொல்றோம் அவங்க என்ன சொல்றாங்க தலைவர் சொன்னா அவ்வளவுதான் மார்க்க முடிஞ்சு வச்சுக்க தலைவர் சொன்னா கேட்கணும் ஒரு நிலை வந்தா எங்க போய் முடியும் ஒவ்வொரு தலைவர் வரும்போது ஒவ்வொரு மார்க்கத்தை மாத்திட்டு இருந்தா என்ன ஆகுறது அதனால நீங்க வந்து உங்கள் மீது தாழ்வு மனப்பான்மை உண்டாக்கி கொண்டு எங்களுக்கு அது முடியாது எங்களால் கண்டுகொள்ள இயலாது இதையெல்லாம் கலட்டி வைத்து விட்டு நீங்கள் நியாயமான பார்வையோடு சிந்தித்தால் தௌஹீதுங்கிற பேர்ல நூறு முதல்ல கேட்கிற தௌஹீதுக்குன்னு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கிறவங்க அந்த கொள்கை உடையவர்களை தானே மேடையில் ஏத்தனு அப்படி ஏத்துறாங்களா மும்பையிலே தௌஹீதுங்கிற பேர்ல இந்த நோட்டீஸ் எல்லாம் பரப்பிட்டு இருக்கிறாங்களே அவங்க யாரையெல்லாம் ஏத்தி கூட்டம் நடத்துற நீ தௌஹீதுங்கிற மதுகப்பு தான் சரின்னு சொல்லக்கூடிய கூப்பிட்டு வச்சு பயான் பண்றது ஏத்துறாங்க அப்போ உன்னுடைய கருத்து என்ன மதுகப்பு சரிங்கிறியா மதுகப்பு சரி ஒரு மாசத்துக்கு ஏத்துறது மதுகப்பு சரிங்கிறவனும் ஒரு மாசம் ஏத்துறது ஒரு மாசம் தறிக்கா காரணம் கொண்டாந்து ஏத்துறது ஒரு மாசம் வந்து குரானுக்கு சகாபாங்கிற கருத்தை ஏத்துறது இது என்னங்குறத எல்லாம் கொள்கையா கொழப்புகிறார்கள் சந்தர்ப்பவாதம் பேசுகிறார்கள் மக்களை வலி கடுகிறார்கள் சரியான குரானை போகக்கூடாது என்பதற்காக ஒரு போர்வை போத்திக் கொண்டு இருக்கிற மக்களை தக்கவை என்பதற்காக தப்பான முறையில் கைடு பண்ணுகிறார்கள் என்று விளங்கி கொள்வது இல்லையா இங்கே தவிர இது செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் பேர்ல இல்ல என்ன செயல் பண்றங்களா பல பற்றைக்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்குதா பல பற்றைகளுக்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்ல இஸ்லாம் என்பது நெகட்டிவ் கொள்கை உடையது நல்ல விளங்கிருங்க இஸ்லாம் மட்டும் தான் உலகத்துல நெகட்டிவாக தனது கொள்கையை சொல்லுது எப்படி சொல்லுது அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்லாம அல்லாஹ் தவிர எதுவும் இல்ல இல்லங்கிறது கொள்கை உலகத்துல எந்த எந்த கிடையாது எங்க கொள்கை இதுதான்னு சொல்வானே தவிர இஸ்லாம் மட்டும்தான் எப்படி சொல்லுது அல்லாஹ் தவிர எதுவும் இல்ல இது கடவுள் இல்ல இது கடவுள் இல்ல இவன் கடவுள்னு சொல்லி நிறுத்திக்கிட்டால் அது பாசிட்டிவ் கொள்க இது சொல்லாம இது கடவுள் இல்ல இது கடவுள் இல்ல அது கடவுள் இல்ல அது கடவுள் இல்ல அது கடவுள் இல்ல எல்லாத்தையும் இல்ல இல்ல என்று மறுக்கக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம் அதே நிலையில் தான் எல்லாத்திலும் என்ன செய்யணும் மறுக்க வேண்டியது தெளிவ மறுத்தரணும் தப்பு உங்களுக்கே தெரிகிறது அவன் மதுரை பத்தி பேசப் போறான்னு தெரிகிறது அவனை கூட மேடை போட்டு வச்சுக்கிட்டு நீங்க பேசுங்க கூட்டத்தில் கொள்கை என்ன உனக்குன்னு ஒரு கொள்கை இல்லையா உனக்குன்னு ஒரு கோட்பார் அப்ப சந்தர் கோதம் எல்லாரும் வேணுமா எல்லா மக்களுடைய ஆதரவும் பணமும் வேணுமா வேற என்னத்துக்கு ஆகி இப்படி செய்யறீங்க கொள்கை வழி நிற்பவர்கள் இந்த கணக்கெல்லாம் பார்க்க மாட்டார்கள் நாங்க நம்பர் கிடக்க பார்க்க மாட்டோம் பத்து பேர் நின்றாலும் சரி கொள்கை நிற்போம் எல்லாரும் எங்களை உள்ள ஓடு ஓடுனாலும் சரி அது எதுக்கு நான் இது சொல்ல வர்றேன் கேட்டா நீங்கள் தெளிவான பார்வையில் இருந்தால் தௌஹீர்ன்னு குபரவையில சொல்லக்கூடியவர்கள் எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கிறாங்களா இவங்க கரெக்டா இருக்கிறாங்களா சிந்திச்சு பாருங்க கரெக்ட் அர்த்தம் என்ன நூறு சதவீதம் இல்ல எல்லாமே மனுஷன் தப்பு செய்யறவன் தான் எங்கள்ட்ட தவறுகள் இருக்கும் கொஞ்சம் தவறு உள்ளது எது சிந்திச்சு பார்க்கணும் பத்து இயக்கம் இருக்குதா கம்மியான தவறு எந்த இயக்கத்தில் இருக்கிறது கம்மியான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் எந்த இயக்கத்தில் இருக்கிறது அதிகமான நன்மைகள் எந்த இயக்கத்தில் இருக்கிறது இது சிந்தி பார்த்து இப்போ விளங்க ஏறும் நீங்க தயவு செய்து தாழ்வு மனப்பான்மை கொள்ளாதீங்க நம்ம ஆயிரம் வருஷத்து பழக்கத்தையே தவறு என்று விளங்கிக் கொண்டு வந்தவர்கள் நமக்கு பத்து வருஷத்துல உள்ள ஒரு விஷயத்தை இடபட முடியல என்று சொன்னா அது வேணும் மனமுரண்டுக்கு சொல்றோம் அல்லாவுக்கு தெரியும் மாட்டிக்கிடுவோம் அதனால தௌஹிஜமா சொல்றது சரி யார் வேற என்னென்ன இயக்கம் எல்லாம் தெரியாங்கிறத உன் கொள்கை என்னன்னு ஒருத்தரையும் கேளுங்க அது ஆய்வு பண்ணுங்க சிந்திங்க அவனை பத்தி நீ என்ன சொல்ற இவனை பத்தி நீ என்ன சொல்ற இயக்கறீங்க கேளுங்க எடை போட்டு பாத்தீங்கன்னா ஒண்ணுதான் சரின்னு உங்களுக்கு படும் அதுல உறுதியா நில்லுங்க எது சரின்னு படுகிறதா அது உறுதியா நில்லுங்க சரியானதுதான் சரியானதுன்னு படும் நீங்க நினைக்கிற மாதிரி தப்பானதுலாம் படாது நம்ம கரெக்டான பார்வையில் இருந்தா அதான் அது